யாரோ ஒரே ஒருத்தர் மட்டும் என் பேர் கத்துனாரு, அவருக்கும் thanks. ரொம்ப சந்தோஷம். எங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ராதிகா மாஸ்டர் ஆக்சுவலாக அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் டைரக்டோரியல் டெபியூ வந்து நான் ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம பைலட் ஃபிலிம் பண்ணோம். Very very happy to be here. ஒரு படமாக முடிச்சு இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். தெரியும் நம்ம கூட இருந்து எவ்வளோ போராடி இருக்கோம் ஒரு படம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அண்ட் அப்பயே சொல்லியிருக்கீங்க மியூசிக் பற்றி பையன் பண்ணிட்டுருக்கான்னு. Very happy to witness like இந்த படத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு. அது மாதிரி ராஜன் சார், நம்ம ஒரு படம் ஆரம்பித்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. நம்ம ஆமாம் யா அந்த ஃபைட் படம் தான், அதே தான். And yes, Mysskin sir obviously Pisaasu 2 work பண்ணியிருக்கேன் and great fan of his work. Dhanshika, நாங்கள் இப்போ தான் ஒரு வெப் சீரிஸ் முடித்தோம் நாகா சாருக்கு. ஸோ அதுவும் கூட சீக்கிரத்தில் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணுவோம் இதே ஸ்டேஜில் நான் நினைக்கிறேன். Yogi Sethu sir, like big fan of yours. Naiyandi Darbar நான் ஸ்கூல் படிக்கிற டைம் வந்து பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நான் அந்த டைம்லலாம் அவ்வளோ நீங்கள் என்ன பாலிடிக்ஸ் பேசுனீங்கன்னா எனக்கு தெரியாது, பட் உங்கள் ஷோலாம் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். ஸோ இப்பயும் அதே ஸ்பீச் தான். லைக் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருந்தாரு. லைக் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டாரு. எப்படி ஒருத்தரால் இப்படிலாம் பேச முடியும் அப்படின்னு. சில பேச்சாளர்கள் வந்து பயங்கரம் மயக்கிடுவாங்க. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் அவரே தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு ஸ்பீச். நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார், லைக் எல்லாமே வந்து மாறிட்டே இருக்குது. இப்போ வந்து பயங்கர போராட்டமாக இருக்குது ஒரு படம் பண்ணுறது அப்படின்ற விஷயம். யுகங்கள் மாதிரி தான் யோகி சேது சார். கண்டிப்பாக இதுவும் மாறும், நல்லபடியாக சினிமா வரும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள்லாம்
ரொம்ப thanks. என்னன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எனக்கே பிடிக்கும்.
ஸோ I think cinema வந்து அவங்க நல்ல காலத்தில் இருந்து இப்போ இருக்கிற டைம், இப்போ ஒரு டஃப் டைமும் பார்த்துட்டாங்க. ஆனால் இந்த டஃப் டைம்லேயே நாங்கள் சர்வை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட கஷ்டம் உங்களுக்கு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. So it's kind of hard, like நிறைய நல்ல படங்களும் வருது, நல்ல படங்கள் கவனிக்காமலேயும் போகுது. அதே மாதிரி சில படங்கள் வந்து ட்ரெண்ட் செட்டராக சொன்னீங்க. ஸோ அந்த படங்கள் வந்து சில நேரத்தில் எங்களுக்கே ஒரு டெக்னீஷியனாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். எப்படி இந்த மாதிரி படம் தான் ஒரு வேளை பண்ணுமோ அப்படின்ற ஒரு டவுட் எங்களுக்கே வரும். ஸோ சம்மர் அந்த போராட்டத்தில் தான் நாங்களும் இருக்கோம். கண்டிப்பாக நல்ல படங்களை செஞ்சு பண்ணி மறுபடியும் ஜெயிப்போம் நாங்களும் நம்பிட்டு இருக்கோம். And congrats to all the crew members here. Gopi Anna, like அவர் ரொம்ப ஆக்சுவலாக இல்லை ஒரு பெரிய விஷயம் இருக்குது. பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தது நாங்கள் ரெண்டு பேர் தான் ஈரோஸ் இருந்த டைமில். ஸோ அந்த டைமில் அண்ணனும் நானும் ஒர்க் பண்ண ஆரம்பித்த ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் மிஸ்டர் சந்திரமௌலி ஒர்க் பண்ணியிருக்கேன். So wonderful human. அதுக்கப்புறம் இந்த குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக மறுபடியும் எனக்கு கால் பண்ணி பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தோம். அண்ட் லவ்லி ஸ்னேகன் சார், உங்கள் பாட்டோட பயங்கர ஃபேன். அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் அம்மா என்று அழைக்காத பாட்டுக்கு அப்புறம் உங்கள் பாட்டு கேட்டால் மட்டும்தான் அந்த ஃபீல் பயங்கரமாக வரும். ஸோ ரொம்ப அழகான பாடல்கள். இன்னும் நிறைய பாட்டு நான் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன் உங்ககிட்ட இருந்து. அண்ட் ரோபோ சங்கர் சார் அவங்க டாட்டர் லைக் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. So wishes to you too and to all the dance crew members, co directors, everyone. பெரிய கஷ்டம் தான் படம் பண்ணுறது. ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இந்த படம் ஏற்கனவே ஜெயிச்சிச்சு அப்படின்னு நினச்சிருங்க. ஸோ அதுவே பெரிய ஒரு பாத் பிரேக்கர் நான் சொல்வேன் நான். So thank you, thanks for having me again and love you all. Thank you.